வணக்கம் அண்ட் welcome to doctor. நாங்கள் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் டயபெட்டிஸ்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்காக நம்ம கூட சென்னை பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்ஸோட நீரிழிவு நோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் நல்ல பெருமாள் அவர்கள் இருக்காங்க. வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ டாக்டர், நம்ம நேற்று வந்து Diabetes பற்றி பார்த்தோம் அண்ட் டைப்ஸ் ஆஃப் Diabetes பற்றி எல்லாம் நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக வந்து ரொம்பவே ஒரு வேல்யூபிளான எபிசோட்னு சொல்லலாம் நம்ம மக்களுக்கு. இன்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் முறைகள் பற்றியே தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஸோ டு ஸ்டார்ட் வித், நம்ம அந்த டைப் 1 Diabetes இருக்கு இல்லையா, சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய அந்த Diabetes, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, டைப் 1 நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டெஸ்ட்ரக்ஷன், அதாவது நம்ம ஓன் ஒயிட் செல்ஸ் லிம்போசைட்ஸ் கணையத்தில் இன்சுலின் சுரக்கிற செல்களை அழிச்சிறதுனால அவங்களுக்கு இன்சுலின் சுரக்கிற கெப்பாசிட்டியே குறைஞ்சி போச்சு. ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் நில்லாக இருக்கலாம், கொஞ்சம் இருக்கலாம். ஸோ அப்போ அந்த ஸ்டேஜில் அவங்க ப்ரெசென்ட் ஆகும்போது நேச்சுரலி நம்ம இன்சுலினை கொடுத்தா தான் அவங்களோட blood sugar லெவலை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஏன்னா இன்சுலின் நான் முதல்ல சொன்ன மாதிரி வெறும் சுகருக்காக மட்டும் இல்லை, ஃபேட் மெட்டபாலிசம், ப்ரோட்டீன் மெட்டபாலிசம் எல்லா இதுக்குமே தேவைப்படுது இன்சுலின். ஸோ அதனால் இன்சுலின் ஒரு உயிர் காக்கிற ஒரு ஹார்மோன் சிகிச்சை அவங்களுக்கு. ஸோ இது வந்து இன்சுலின் பற்றி நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கலாம், பட் இந்த குழந்தைங்களுக்கு அதுதான் உயிரை காப்பாற்றுது. ஸோ இதில் வந்து பெரிய சேலஞ்ச் வந்து ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுறது. ஏன்னா எந்த அம்மாவுக்குமே ஒரு 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தைக்கு 2 வேளை இன்ஜெக்ஷன் போடுறது, போட்டு சாப்பாடு கொடுக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த குழந்தையே கேட்கலாம், மற்ற அம்மாக்கள்லாம் இன்ஜெக்ஷன் போடலையே, நீ மட்டும் எனக்கு ஏன் போடுற அப்படின்னு. ஸோ இது ஒரு பெரிய மென்டல் சேலஞ்ச். ஸோ அவங்கள மென்டலி ப்ரிப்பேர் பண்ணணும் முதல்ல, ஏன்னா அதுதான் நல்லது, அது சேஃப்னு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு இன்சுலின் ஆரம்பிக்கும் போது ரொம்ப குறைவான டோஸில் ஆரம்பித்து, ஏன்னா லோ சுகர் வந்துடக்கூடாது. குழந்தைங்களுக்கு இன்னொரு பிரச்சனை, எப்போ எவ்வளோ சாப்பிடுவாங்கங்கிறதும் சொல்ல முடியாது. இப்போ அம்மா வந்து நினைக்கலாம், ஒரு இட்லி குழந்தை இன்றைக்கி சாப்பிடும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஒரு பர்டிகுலர் டோஸ் போட்டிருக்கலாம். அது பாதி இட்லி கொடுத்துருக்கும்போது எனக்கு வேணான்னு சொல்லிவிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இப்போ அனலாக் இன்சுலின்ஸ் இருக்குது. அது வந்து இப்போ அம்மா வந்து டிசைட் பண்ணலாம், ஓகே குழந்தை இன்றைக்கி இவ்வளோ சாப்பிட்டா இவ்வளோ கொடுக்கலாம். அது வந்து அதுக்கு அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கணும், அது எவ்வளோ சாப்பிடுது, இவ்வளோ இன்சுலின் கால்குலேஷன், அதெல்லாம் நிறைய ட்ரைனிங் தேவைப்படும். பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, டைப் 1 டயபெட்டிஸில் குழந்தைங்களுக்கு இன்சுலின் தான் இப்போதைக்கு உண்டான தீர்வு. பட் இன்சுலினை பல வகையாக கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேனா, பாட்டில் அண்ட் சிரிஞ்ச் பார்த்துருப்பீங்க, நர்சஸ்லாம் யூஸ் பண்ணுற பாட்டில், வயல் அண்ட் சிரிஞ்சுன்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப சீப். இப்போ ரொம்ப வசதி குறைவாக இருக்கவங்க அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னா அந்த வயல் அண்ட் சிரிஞ்சை வச்சு இன்சுலின் போடலாம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் பேனா மாதிரி, அந்த அந்த இன்சுலினே பென்ஃபில் மாதிரி வருது, அதை பேனாக்குள்ளே போட்டு அந்த நீடில் கொஞ்சம் சின்னதாகிடும், கொஞ்சம் அக்யூரசி ஆஃப் டோஸும் பெட்டராக இருக்கும். கரெக்டாக டயல் பண்ணி எவ்வளோ போடலாம் அப்படின்னு கரெக்டாக போடலாம், காலையில் நைட்டு அந்த மாதிரி.
ஸோ மூணாவது இது வந்து இன்சுலின் பம்ப். அது வந்து ஒரு சின்ன கேட்ஜெட் மாதிரி, அதிலே இன்சுலின் ஃபில் ஆகிருக்கும். அதை உடம்புல அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு 3 நாளைக்கு ஒருக்க அந்த வெளியில் இருக்கிற காத்தீட்டரை மட்டும் மாற்றினா போதும். அப்போ டெய்லி 3 வேளை 4 வேளை இன்ஜெக்ஷன் குத்த வேண்டாம், நீடில் குத்த வேண்டாம். ஸோ அந்த நீடில் ஃபியர் இருக்கிறவங்களுக்கு அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். பட் அதுக்கு கொஞ்சம் லேர்னிங் கர்வ் இருக்குது. அந்த பம்பை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த ஃபேமிலி அஸ் வெல் அஸ் அந்த குழந்தையே. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக கற்றுக்குவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா நமக்கு ஒரு 90% ஆஃப் அப்ளிகேஷன் என்னன்னே தெரியாது. பட் குழந்தை கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் கடகடான்னு they learn fast. So அந்த இன்சுலின் பம்பை வந்து அவங்களுக்கு அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் டைப் 1 டயபிட்டிஸில் அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். Because ஒவ்வொரு தடவை மீல் சாப்பிடும்போது அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி எவ்வளவு இன்சுலின் வேணும் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணலாம். அப்புறம் அதில் பேசல் டோஸ், போலஸ் டோஸ் எல்லாமே அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ இன்சுலின் சில அட்வான்ஸ் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா டைப் 1 டயபிட்டிஸ்க்கு கவர்மெண்ட்லேயே சப்போர்ட் பண்ணிவிடுவாங்க. இன்சுலின் பம்ப்ஸ் அவங்களே ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரீயாக. ஸோ நம்ம கவர்மெண்ட்லேயும் அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் இந்தியன் கவர்மெண்ட். ஏன்னா ரொம்ப குறைவான குழந்தைங்க தான், அது பாப்புலேஷன் வைஸ் பார்த்திங்கன்னா பெரிய நம்பர் கிடையாது. ஸோ அது ஒரு பெரிய எக்ஸ்பெண்டிச்சராக இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஸோ கவர்மெண்ட்டை கூட அந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கு பம்ப் கொடுக்கலாம்.
So coming to type 2 diabetes doctor, இப்போது அதுதான் ரொம்ப காமன் அண்ட் கண்டிப்பாக வந்து எப்போ டைப் 2க்கு வருவாங்கன்ட்டு கண்டிப்பாக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் முறைகள்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதான் டைப் 2 நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து ஒரு வாழ்க்கை முறை பிரச்சனை. நான் முதல்ல இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்னே சொல்ல மாட்டோம், அது பர்சன் வித் Diabetes. ஏன்னா இது ஒரு ஹார்மோன் ப்ராப்ளம், இது வியாதி கிடையாது. ஸோ இன்சுலின்கிற ஹார்மோன் எய்தர் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, இல்லைன்னா அது சரியாக வேலை செய்யலை. அது 3 இடங்களில் வேலை செய்யணும். அது ஸ்டோர் பண்ணுது. நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற நம்ம யூஸ் பண்ணாத குளுக்கோஸை லிவர், மசில், ஃபேட் செல்லில் போய் ஸ்டோர் பண்ணி வைக்கிது. அதனால் அந்த பிளட் குளுக்கோஸ் லெவலை மெயின்டைன் பண்ணுது. அப்போ ஒரு பக்கம் இன்சுலின் குறைஞ்சி போச்சு, இன்னொரு பக்கம் சரியாக வேலை செய்யலை. இந்த 2 ஃபேக்டரும் சேர்ந்தது தான் Diabetes. அதில் சிலருக்கு இந்த குறைஞ்சி போகிற ப்ராப்ளம் நிறைய இருக்கலாம், இன்சுலின் டெஃபிஷியன்சி நிறைய இருக்கும். அதனால தான் அவங்க சில வருடங்கள்லேயே அவங்களுக்கு இன்சுலின் போடுற ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அவங்க எதுவும் தப்பு பண்ணல, பட் அவங்களோட பாடி ரெக்குவயர்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது. சிலருக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இன்சுலின் நல்லா இருக்குது, நல்லா செக்ரீட் ஆகுது, ஆனால் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ அவங்களுக்கு இந்த even diet, exercise or mild medications அதுலேயே ஈவன் லைஃப் லாங்காக கூட அதுலேயே கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ அப்போது இன்சுலின்ங்கிற ஒரு விஷயம் அதை லாஸ்ட்டாக கொடுக்குறது அப்படின்னு ஒரு ஜெனரலாக ஒரு சொசைட்டியில் ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அது ராங். அது நான் இன்சுலின் பற்றி சொல்லும் போது அதை சொல்கிறேன். பட் முதல்ல இது வந்து ஒரு வாழ்க்கை முறை பிரச்சனை. ஸோ முதல்ல நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல தான் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடவுள் 2 காலை கொடுத்தது நடக்கிறதுக்கு தான். அது வந்து கிளச்சுக்கும் ஆக்சிலரேட்டருக்கும் கிடையாது.
ஸோ நிறைய பேர் அதை மறந்தாச்சு, நடக்கிறதே குறைஞ்சி போச்சு. ஸோ முதல்ல எக்ஸசைஸ், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது டயட். அது டயட்னு சொல்கிறத விட டயட்னா ஏதோ ஸ்ட்ரிக்டாக இதைத்தான் சாப்பிட்டாகணும், இதை சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆகிடுது. மீல் பிளான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம தேவைக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு சாப்பிட்றது, எப்போ செலிப்ரேட் பண்ணணுமோ அப்போ செலிப்ரேட் பண்ணுறது இல்லையா? ஸோ இப்போ பிறந்த நாள் வருடத்துக்கு ஒரு முறை வரும், வெட்டிங் டே வரலாம், தீபாவளி பொங்கல் வரலாம். பட் தினம் தீபாவளி மாதிரி சாப்பிடக்கூடாது. ஸோ அது நிறைய பேர் மறந்துடுறாங்க. இந்த ரெண்டும் மெயினாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் தான் மருந்து மாத்திரை.